உயிருக்கு போராடிய கர்ப்பிணி கடவுளாய் மாறிய மருத்துவர்கள், கண்ணீர் மல்க கைகூப்பி நன்றியை தெரிவித்த உறவினர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பாடியூர் கிராமத்தை சேர்ந்தவர் செல்வராஜ். இவரது மனைவி சாரதி. இவர்களுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவது பிரசவத்திற்காக கடந்த முப்பதாம் தேதியன்று ராமநாதபுரம் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் சுகப்பிரசவத்திற்கு பின்னர் இயல்பாக சுருங்க வேண்டிய கர்ப்பப்பை சுருங்காததன் காரணமாக அதிக அளவில் இரத்தப்போக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த கர்ப்பிணி தாயை மருத்துவர் தினேஷ், முகில், நந்தினி செவிலியர்களோடு பெரும் போராட்டத்திற்கு பின்னர் தற்பொழுது தாயும் சேயும் உடல் நலம் சற்று முன்னேறி நலமாக உள்ளனர். ஆபத்தான நிலையில் போராடிய தாயும் சேயும் துரிதமாக செயல்பட்டு காப்பாற்றிய அரசு மருத்துவமனை மருத்துவர் செவிலியர்களுக்கு பெண்ணின் உறவினர்கள் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
பக்கத்தில் கங்கை கொண்டேன். இது பிரசவத்துக்காக கூப்பிட்டு வந்திருந்தீங்க. வந்து குழந்தை நல்லாவே டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி கொஞ்ச நேரம் சென்றோன்னே ப்ளட்டு அதிகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. பார்த்துட்டு மறுபடியும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. மறுபடியும் ரிட்டனு வெளிலேருந்து டாக்டர் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் முகிலன் முகிலன் சாரு
ம். ஆ.
நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்து இப்போ வரைக்கும் இந்த தாய் மொழி நல்லா சிறப்பாக நல்லா இருக்காங்க. எந்த டாக்டர்களுக்கெல்லாம் நான் நல்லா நன்றியை நல்லா தெரிவிச்சுக்கிறேன்.
எந்த அளவுக்கு ரத்தப்போக்கு போச்சு உங்களோட மன.